ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. யம் பிரம்மா வருணேந்திர ருத்ர மருதः स्तुन्वन्ति திவ்யைஸ்தவைः வேதைः சாங்கபதக்ரமோபனிஷதைः காயந்தி யம் சாமகாः ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणाः देवाय तस्मै नमः. देवाय तस्मै नमः. ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ண. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கீதோபதேசம். கீதையில கிருஷ்ண பரமாத்மா என்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்டளை பண்ணியிருக்காரோ முமுட்சுக்களுக்கு, அந்த கட்டளையை பத்தி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். Don't two's. சோதனா லக்ஷணோ தர்மஹா, பூர்வ மீமாம்சால ஒரு சூத்திரம், முக்கியமான சூத்திரம். சோதனா லக்ஷணோ தர்மக. தர்மம்னா என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, don't two's தான் வந்து பாத்தீங்கன்னா விதி. விதி தான் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா செய் செய்யாதே, இதுதான் தர்மம். அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து ஆச்சாரியார் என்னெல்லாம் விதி செய்யறார், கிருஷ்ண பரமாத்மா ஜெகத்குருவா இருந்துகிட்டு இந்த ஜீவர்களுக்கு எதையெல்லாம் உபதேசிக்கிறாரோ அதை ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வரும். முதல் உபதேசம் பார்த்தோம், ஏதானு பஷ்ய அப்படின்னு முதல் அத்தியாயத்துல. ரெண்டாவது அத்தியாயத்துல ரெண்டாவது உபதேசம் பார்த்தோம். ரெண்டாவது அத்தியாயத்துல மூணாவது ஸ்லோகம், மூணாவது ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தோம், கிளைபியம் மாஸ்மகமஹ. அந்த மூணாவது ஸ்லோகத்திலேயே ரெண்டாவது அத்தியாயம் மூணாவது ஸ்லோகத்துல ரெண்டாவது லைன்ல வந்து பாத்தீங்கன்னா உபதேசம் இருக்கு. கிளைபியம் மாஸ்மகம பார்த்த நைதத்வையுபபத்யதே க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் த்யக்த்வோத்திஷ்ட பரந்தப. இந்த ரெண்டாவது லைன் இருக்கு பாத்தீங்களா, க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் த்யக்த்வோத்திஷ்ட பரந்தப, இதான் கட்டளை. த்யக்துவா உத்திஷ்ட பரந்தப, த்யக்துவா உத்திஷ்ட, த்யக்துவோத்திஷ்ட, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கான கட்டளை. சம்ஸ்கிருதத்துல த்யக்துவோத்திஷ்ட ஆயிடுச்சா? இதுக்கு என்ன சம்ஸ்கிருதத்துல மீனிங், தமிழ்ல என்ன சாமி மீனிங் அப்படின்னா, நம்ம என்ன பார்க்க ஆரம்பிச்சோம்? முதல்ல ஒரு சாதகன் பார்க்க ஆரம்பிக்கிறான் சுத்தி இருக்கிற எல்லாத்தையும், க்ஷேத்திரம், க்ஷேத்திரத்தோட தர்மங்கள், இந்த சரீரம், இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், மனசு, புத்தி, சங்கல்பங்கள், வெளியில இருந்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கிறான். பார்த்த மாத்திரத்துல என்ன உண்டாகும்? என்ன பண்றதுன்னு தெரியாம கன்ஃபியூஸ் உண்டாகும். சண்டை போடுறதுக்கு வந்து மனசு தோணாது. இந்திரியங்களோட வந்து பாத்தீங்கன்னா போராடுறதுக்கு மனசு வராது. அப்படி வராத தன்மைக்கு என்ன பேரு? கிளீபத்தன்மைன்னு பேரு, பேடித்தன்மை நம்ம சொல்றோம். அப்ப ரெண்டாவது உபதேசத்துல என்ன பண்ணார்? நீ பேடித்தன்மையை அடையாதே அப்படின்னு ரெண்டாவது உபதேசத்துல சொன்னார். அதுக்கப்புறம் மூணாவது உபதேசத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஹிருதயத்துல வந்து பாத்தீங்கன்னா என்ன இருக்குன்னா க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம். க்ஷுத்ரம் அப்படின்னா அல்பமானது அப்படின்னு அர்த்தம். க்ஷுத்ரம் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா கீழானன்னு அர்த்தம். க்ஷுத்ரம் அப்படின்னா கீழான. ஹிருதய தௌர்பல்யம் அப்படின்னா ஹிருதயத்துல, நம்மளோட ஹிருதயத்துல இருக்க துர்பலத்தன்மை, நிறைய பலகீனங்கள். ஐயோ என்னால முடியாது சுவாமி, நான் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த ஜபமே பண்ண முடியல, இந்த இந்திரியங்கள் எதிர்த்து சண்டை போட முடியல அப்படின்னு மோட்ச மார்க்கத்துல போறவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரே புலம்பலா இருக்கிறது. நிறைய பேர்கிட்ட நம்ம வந்து பாத்தீங்கன்னா நான் பாக்குறேன், புலம்பல் இருந்துகிட்டே இருக்கு. சண்டை போடுறது வந்து பாத்தீங்கன்னா முடிய மாட்டேங்குது. அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா ஹிருதய தௌர்பல்யம் அப்படின்னா க்ஷுத்ரம்னா ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளாரையும் நிறைய உணர்வுகள், நிறைய பலகீனங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓவர்ஃப்ளோ ஆகி ரொம்ப கிடக்குது. ஹிருதயத்துல இருக்கக்கூடிய கீழான தௌர்பல்யம் அப்படின்னா துர்பலமான விஷயங்கள் எது சுவாமி அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரே எமோஷன்ஸ், பலகீனம், இந்திரிய பலகீனம், மனசோட பலகீனம், உணர்வுகள், இது எல்லாத்தோடையும் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? போராடிக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா மோட்ச மார்க்கத்துல நம்மளால தீரனா இருந்து வீரனா இருந்து ஃபைட் பண்ண முடியாம இருக்கு. இததான் இங்க ஆச்சாரியர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்த்வா ஹே பரந்தப, ஹே அர்ஜுனா. பரந்தபன்னு என்ன அர்த்தம் தெரியுங்களா? எதிரிகளை வாட்டுபவனே. அர்ஜுனன் மாதிரி ஒரு வில்லாதி வில்லன் யாரும் இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவன் என்ன பண்ணிட்டான், யுத்த பூமியில வந்தோன்னு ஐயோ என்னுடைய சொந்தக்காரவங்க எல்லாம் நிக்கிறாங்களே, இவங்க எல்லாம் எதிர்த்து சண்டை போடணுமே அப்படின்னு அவனுக்கு என்னாச்சு, பலகீனம் வந்துச்சு. அவனுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா ஒரு மயக்கம் வந்துச்சு. அதனாலதான் கிளீபத்தன்மையை அடைஞ்சு அவன் என்ன பண்ணிட்டான், யுத்த வீரன் அந்த தேர் படிக்கட்டுல உட்கார்ந்துட்டான். ஐயோ நான் இது பண்ண மாட்டேன் அப்படின்னு வில்லெல்லாம் காண்டிவத்தை ஓரமா வச்சுட்டு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அர்ஜுனனுக்குள்ளார வந்து பாத்தீங்கன்னா அந்த சோக்கமும் மோகத்துக்கும் எது காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த துர்பலத்தன்மை எது அப்படின்னா எமோஷன்ஸ். ஒரு மோக்ஷார்த்தி என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டீங்கன்னா எமோஷனுக்கு அதிகமா நம்ம இடம் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம பலகீனமாயிட்டே போவோம், பலகீனமாயிட்டே போவோம்.
எனக்கு கீழே வந்து ஒருத்தர் இருக்கார், ஒரு பெரியவர் இருக்கார், நல்ல நல்ல தர்மி, ரொம்ப நல்ல தர்மி. ஆனா வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டா, திருவண்ணாமலைக்கு வரும்போதெல்லாம் சொல்லுவார், சாமி நான் வந்து பாத்தீங்கன்னா ஏகாந்தமா உட்கார்ந்து ரமணர் மாதிரியே உட்கார்ந்து ஃபுல் டே நான் வந்து தியானம் பண்ண போறேன் சாமி அப்படி. ஆனா வந்து பாத்தீங்கன்னா 10-15 நிமிஷம் கூட உட்கார முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 10 நாள் இருப்பார், நான் 10 நாள் இருக்க போறேன்னு வருவார். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது நாளே என்ன பண்ணுவார், இந்த என்னோட கிராண்ட் சில்ட்ரன்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க சாமி, என் பையனை பார்க்கணும், அங்க போகணும், இதை பார்க்கணும், இதை செய்யணும் அப்படின்னு கிளம்பி போயிடுவார். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த எமோஷனல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய எமோஷன்னால நம்ம பந்தப்பட்டிருக்கோம் ஹிருதயத்தில். இந்திரிய பலகீனம் ஒரு பக்கம், கர்மேந்திரிய பலகீனம் ஒரு பக்கம், ஞானேந்திரிய பலகீனம் ஒரு பக்கம், மனசோட சஞ்சலம் ஒரு பக்கம். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எமோஷனல் பாண்டேஜஸ் தான். இதை வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆச்சாரிய சொல்றாரு, சுத்ரம், இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கீழானது, இது ரொம்ப கீழானது. எங்க இருக்கு? ஹிருதயத்துல இருக்கு. துர்பலம், ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா துர்பலப்படுத்தக்கூடியது, உள்ளத்தோட தளர்ச்சியை உண்டு பண்ணக்கூடியது தௌர்பல்யம். அப்படிப்பட்டதை என்ன பண்ண அப்படின்னா தியக்துவா, ஒரு உபதேசம் இதுதான். இதை எல்லாத்தையும் தியாகம் செய்துட்டு உதறிட்டு, இதை உதறிட்டு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ண அப்படின்னா உத்திஷ்ட, ஏ பரந்தப, எதிரிகளை வாட்டுபவனே, நீ என்ன பண்ண அப்படின்னா எழுந்திருச்சு நில்லு. இதான் வந்து பாத்தீங்கன்னா உபதேசம். உத்திஷ்ட ஜாகிரத, எந்திரிச்சு நில்லுப்பா. நீ உட்கார்ந்துட்டு தேர் படிக்கட்டுல உட்கார்ந்துட்டு எழுந்து போராடணும்ல. வீரனா இருக்கிறவன், வீரனா இருக்கிறவன் நம்மளோட பலகீனத்துல ஐயோ என்னால முடியல என்னால முடியல, சரி தூக்கி போட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்து எந்திரிச்சு ஃபைட் பண்ண பாரு. ஃபைட் பண்ணி செத்து போனாலும் பரவாயில்ல, ஃபைட் பண்ணாம ஒதுங்கி போய் நிக்காத, பேடித்தன்மை அடையாத. முதல்ல ரெண்டாவது உபதேசம் சொல்லியாச்சு. அப்ப அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு முமுட்சு என்ன பண்ணக்கூடாது, புலம்ப கூடாது. முதல்ல மனசுல வச்சது ஃபைட் பண்ணணும், ஃபைட் பண்ணியே ஆகும், வேற வழி இல்லை. மோட்ச மார்க்கத்துல போகணும் அப்படின்னா விஷயங்களோட வந்து பாத்தீங்கன்னா எதிரா இருக்கக்கூடிய ஆத்ம ஞானத்துக்கு எதிரா இருக்கக்கூடிய எல்லா எண்ணங்கள், எல்லா இந்திரிய பலகீனங்கள், மனசோட பலகீனம், எமோஷன்ஸ் எல்லாத்தோடையும் ஃபைட் பண்ணணும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உபதேசமா இருக்கு. எனது தெக்துவா உத்திஷ்ட ஹிருதய தௌர்பல்யம் தெக்துவா உத்திஷ்ட க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தெக்துவா உத்திஷ்ட. ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய கீழான துர்பலமான விஷயங்களை தியாகம் பண்ணிட்டு எழுந்திரு. இதான் உபதேசம். ஆயிடுச்சா? இது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அற்புதமான இது. கட்டோபனிஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா யம தர்மராஜா வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணாவது வள்ளி, மூணாவது வள்ளியில வந்து பாத்தீங்க அப்படின்னா 14வது மந்திரம். இந்த மந்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா சொல்லுது, அப்படியே கிருஷ்ண பரமாத்மா இங்க சொல்ற, வேத வாக்கியம் தானே கீதா ஃபுல்லா வேத மந்திரங்களோட விஷயம்தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா வேதத்துல என்ன இருக்கோ அதெல்லாம் உபனிஷத்துல இருக்கிறதெல்லாம் கீதால இருக்கும். ஆச்சாரியாருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கட்டோபனிஷத்து ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணர். அதனால நிறைய மந்திரங்கள், கட்டோபனிஷத்து மந்திரங்கள் அப்படியே இங்க சொல்றேன். கட்டோபனிஷத்துல வந்து பாத்தீங்கன்னா 3வது வள்ளியில 14வது மந்திரம் ரொம்ப அற்புதம், முமுட்சுக்களுக்கு ரொம்ப அவசியமான மந்திரம். இதேதான் இங்க கீதாச்சாரியர் என்ன சொல்றாரோ அதேதான். என்ன சொல்லுது? உத்திஷ்டத ஜாகிரத பிராப்யவரான் நிபோதத க்ஷுரஸ்ய தாரா நிஷிதா துரத்யயா துர்கம் பதஸ்தத் கவயோ வதந்தி. அற்புதமான மந்திரங்க. விவேகானந்தரும் இந்த மந்திரத்தை வச்சுதான் சொன்னார். எழுந்திரு, விழித்திரு அப்படின்லாம் சொன்னார்ல, அந்த வாக்கியங்கள்லாம் இந்த மந்திரம் தான். உத்திஷ்டத்தை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எழுந்து நில், எழுந்து நில்லு, உன்னோட துர்பலங்கள்லாம் தூக்கி ஓரமா போட்டுட்டு எந்திரிச்சு நில்லு. அதுதான் இங்க கிருஷ்ணர் சொன்னார், தெக்துவா உத்திஷ்ட. அந்த உத்திஷ்டன்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா கட்டோபனிஷத்து சொல்லப்பட்டிருக்கு. உத்திஷ்ட எழுந்து நில்லு, ஜாகிரத விழித்துக்கொள். விழித்துக்கொள்னா என்னது? முதல்ல உபதேசம் பார்த்தோம், பாரு, எல்லாத்தையும் பாரு, உணர்ச்சிகளோட பார்க்காத, உணர்ச்சிகள் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உணர்ச்சிகள் உட்படாம எப்படி பார்க்கணும், இது எல்லாத்தையும் என்ன வாஸ்தவத்துல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாரு. அதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாகிரத விழிப்பை அடையுங்கள். அதுக்கப்புறம் பிராபிய வரா நிபோதத்தை. பிராபிய வரா நிபோதத்தை என்ன அர்த்தம்? நல்ல குருமார்களை, சிறந்த குருமார்களை, ஆத்ம ஞானத்தை அடைஞ்சவங்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்று அடையுங்கள், நல்ல ஆச்சாரியரை போய் அடைங்க. இந்த மார்க்கம் எப்படிப்பட்டது அப்படின்னா ரொம்ப அருமையான சொல்றது மந்திரம், சுரஸ்யதாரா நிஷிதா துரத்தியா. இந்த மார்க்கம் எப்படிப்பட்டது அப்படின்னா கத்தி முனை பாதை. மோட்ச மார்க்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் ஈஸியா ஒரு கப் காஃபி குடிக்கிற மாதிரி இல்லை. 2 நிமிஷத்துல 5 நிமிஷத்துல எல்லாம் முடியாது. ஒரு 10 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் கொடுத்தா இல்ல இல்ல, மோட்சம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமான மார்க்கம் இது. ஞான மார்க்கம் ரொம்ப கஷ்டம், மோட்ச மார்க்கம் ரொம்ப கஷ்டம். எப்படிப்பட்டது அப்படின்னா எப்படிப்பட்டது? கத்தி முனை பாதை. எப்படிப்பட்ட கத்தி முனை அப்படின்னு கேட்டீங்கன்னா நிஷிதா சுரஸ்யதாரா, நல்லா கூர்த்தீட்டப்பட்ட கத்தி வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஷார்ப்பா இருக்குமோ அந்த முனை, அதே மாதிரி இந்த மோட்ச மார்க்கம் அப்படின்றது எப்படிப்பட்டது? கடப்பதற்கு அரிதானது. துரத்தியா அப்படின்னா கஷ்டப்பட்டுதான் இதை கடக்கணும், ஈஸியாலாம் கடக்க முடியாது. துர்கம் பதக ரொம்ப கஷ்டமான பாதை. அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா கவையோ வதந்தி தற்கவையோ வதந்தி, அந்த அந்த பாதை இப்படிப்பட்டது அப்படின்னு ரிஷிமார்கள் சொல்கிறார்கள். அதனால கவனமா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்திரிச்சு நிக்கணும், எந்திரிச்சு நின்று வேக்கப்பாகணும், விழித்து கொள்ளணும். விழித்திரு, எந்திரிச்சு முதல்ல எந்திரிச்சு நில்லு, அதுக்கப்புறம் விழித்துக்கொள். சுத்தி நடக்கிறது எல்லாத்தையும் பாரு. பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த பாதை ரொம்ப ஷார்ப்பான மார்க்கம். அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கவனத்தோட சண்டை போட வேண்டும். அதனால பலகீனத்திலிருந்து எந்திரித்துக் கொள்ளுங்கள் அப்படின்றதுதான் உபதேசம். அப்ப மூணாவது உபதேசம் என்னன்னு கேட்டீங்கன்னா க்ஷுத்ரம் ஹிருதய தௌர்பல்யம் தியக்துவா உத்திஷ்ட. உத்திஷ்டன்றதுதான் எழுந்து கொள் அப்படின்றதுதான் உபதேசம். மூணாவது உபதேசம் முடிஞ்சுச்சு. மீதி இருக்கிற நாலாவது உபதேசத்தை அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். நாராயண.